வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
இந்த கடுமையான வெயிலுக்கு நல்ல தாகத்தை தணிக்கக்கூடியதாகவும் வெயில்னால ஏற்படக்கூடிய சில உடல் நல குறைவுகளை சரி செய்யக்கூடியதாகவும் இந்த Puthina Juice இருக்கும். ஸோ இந்த Puthina Juice தான் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீட்லயே ஆத்தி நட்டு வச்ச புதினா சூப்பரா முளைச்சிருச்சு. நல்ல ஓரளவுக்கு பெருசாயிடுச்சு. அதுல இருந்தா நம்ம பறிக்க போறேன். நியர்லி ஒருத்தருக்கு ஒரு பத்து இலை வர மாதிரி பறிச்சா போதும். ஸோ பறிக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சமா அப்படியே கிள்ளி பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி பறிச்சா அப்படியே அடுத்து நல்லா அடம்பா வளரும். செம்ம வாசனைங்க. தண்ணி விடும்போதே சமத்தியா வாசனை அடிக்குது. அப்படியே பறிக்க பறிக்க ஃப்ரெஷ்ஷா ஒரு ஃபீலிங் கிடைக்குது. பறிச்சுட்டு வந்த புதினா இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நியர்லி ஒரு இருபத்தஞ்சு இலை இருக்கு. ரெண்டு பேருக்கு நான் ஜூஸ் போட போறேன். பானை தண்ணியில தான் ஜூஸ் போட போறேன். அந்த புது மண் ஜக் இருக்கு இல்லையா, அதுல வந்து நல்லா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளா அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி பழக்கியாச்சு. அதுல இப்ப நாங்க தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஜில் தண்ணியில தான் நான் இப்ப அந்த ஜூஸை போட போறேன். புளிப்புக்கு ஏத்த மாதிரி எலுமிச்சை சாறு நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு வச்சிருக்கேன். ஒருத்தருக்கு இந்த அளவுக்கு வீதம் இவ்வளோ பீஸ் இஞ்சியை வந்து நல்லா தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்வீட்டுக்கு ஏத்த மாதிரி பனங்கல்கண்டு, நீங்க பனம் வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு சக்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு. இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த இஞ்சி, புதினா, பனம் வெல் பன கல்கண்டு இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில நல்லா அடிச்சிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து டோட்டலா நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சிடலாம். புதினா, இஞ்சி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். எவ்வளவு ஸ்வீட் வேணும் அந்த டேஸ்ட் எல்லாம் வந்து நம்மளுடைய விருப்பம். அதனால ஸ்வீட் எல்லாம் நமக்கு ஏத்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஸோ அதை அப்படியே வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு எவ்வளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்து பருக போறோமோ அந்த அளவுக்கு பானை தண்ணியை சேர்த்துப்போம். நான் எனக்கு வந்து ரெண்டு கிளாஸ் வேணும். ஸோ ரெண்டு கிளாஸும் தேவையான அளவுக்கு பானை தண்ணி விட்டு நான் வந்து எலுமிச்சை சாறையும் கலந்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து எலுமிச்சை சாறை கலந்துடுறேன். ஸோ Puthina Juice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு பானை தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கிளாஸ்ல ஊற்றிடலாம். ஆக்சுவலாக புதினால நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு. அதாவது இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. அதாவது உடம்புல ஏதாவது அலர்ஜி கண்டிஷன் இருக்கு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணும். இன்னும் சொல்ல போனா இது வந்து பவல் சிண்ட்ரோம், அதாவது நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட்டை நல்லபடியா பாதுகாக்குது. ஒரு சிலருக்கு வெயில்னால வயிற்று வலி வரலாம், சில ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம் வயிற்றுல, அதெல்லாம் இது குடிக்கும்போது சரியா போயிடும். இது நல்ல ஒரு அரோமா வாசனை இருக்கிறதுனால நம்ம ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீஸ் கொடுக்குது நமக்கு நல்ல. ஸோ இது வந்து வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப ஏத்த ஒரு ட்ரிங்க். எப்போதுமே நம்ம ஜூஸ் குடிக்கிறோம் இல்லையா ஃப்ரூட்ஸ்ல இருந்து, அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம நல்ல ஒரு கீரையிலேருந்து நல்ல அருமையா ஒரு வாசனையா செம்ம ஹெல்த்தியான இந்த ட்ரிங்கை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சு பாருங்க. அது போக நம்ம எலுமிச்சம்பழமும் சேர்த்திருக்கிறதுனால நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும். பனங்கல்கண்டுக்கும் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ நீங்களும் இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். Thank you.